அற்றைத் திங்கள் அவ்வெண்ணிலவின் எந்தையும் உடையேன் எம் குன்றும் பிறர் கோளார். இற்றை திங்கள் இவ்வெண்ணிலவின் வென்றெறி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யார் எந்தையும் இளமே. எந்தையும் இளமே எந்தையும் உடையேன் எம் குன்றும் பிறர் கோளார். எந்தையும் இளமே எந்தையும் உடையேன் எம் முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யார். எந்தையும் இளமே எந்தையும் இளமே எந்தையும் உடையேன் எம் குன்றும் பிறர் கோளார். ஒற்றை திங்கள் இவ்வெண்ணிலவின் வென்றெறி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யார். யார் எந்தையும் இளமே.
அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் தமிழ்ச்சுடரில் புறநானூற்றின் 112வது செய்யுளான அற்றைத் திங்கள் அவ்வெண்ணிலவில் என்று சொல்லக்கூடிய பாடலை பற்றி பார்ப்போம். இந்த பாடல் எழுந்த கால பின்னணி, பாடலின் பின்னணி, மேலும் அந்த பாடலுக்கான பொருள் என்பவற்றை இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எனவே அன்பு உறவுகளே, இதுவரை நீங்கள் தமிழ்ச்சுடர் யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தமிழ்மொழி சார்ந்த குறிப்புகளையும் தமிழ்மொழி பாடசாலைகள் சம்பந்தப்பட்ட பாடசாலைகள் நடக்கின்ற மிக முக்கியமான நிகழ்வுகளையும் தமிழ் மொழியோடு இணைந்த அறிஞர்களுடைய கருத்துக்களையும் இத்தளத்திலே நான் இற்றைப்படுத்தி வருகின்றேன். எனவே இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த தளத்தை பற்றி பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி அன்பு உறவுகளை. இப்பொழுது நாங்கள் புறநானூற்றின் 112வது பாடலை பற்றி பார்ப்பதற்கு முன்னர் அற்றைத் திங்கள் அவ்வெண்ணிலவில் என தொடங்கும் இந்த பாடலின் பின்னணி பற்றி பார்ப்போம். சங்ககால குறுநில மன்னர்களில் ஒருவரான பாரி இறந்ததன் பின்னர் அவரது இரு மகளிரையும் கபிலர் பாதுகாப்பான இடத்தில் தங்க வைத்து அவர்களை காப்பாற்றி வந்தார். பாரி இறந்து ஒரு மாதமாகிய பிறகு ஒரு நாள் முழு நிலவில் அவர்களுக்கு தங்கள் தந்தையின் நினைவும் நாட்டின் நினைவும் வந்து அவர்களை வாட்டியது. அங்கவை சங்கவை என்ற அந்த பாரியின் மகளிர் தம் மனவருத்தத்தை பாடக்கூடிய பாடலாகவே, அவர்களுடைய மனவருத்தத்தை வெளிப்படுத்தக்கூடிய பாடலாகவே அற்றைத் திங்கள் அவ்வெண்ணிலவில் என தொடங்கும் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இனி பாடலை பார்ப்போம். அற்றைத் திங்கள் அவ்வெண்ணிலவின் எந்தையும் உடையேம் எம் குன்றும் பிறர் கொளார். இற்றை திங்கள் இவ்வெண்ணிலவின் வென்று எறி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இளமே. மீண்டும் அந்த செய்யுளை சொல்கிறேன். அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவின் எந்தையும் உடையேம் எம் குன்றும் பிறர் கொளார். இற்றை திங்கள் இவ்வெண்ணிலவின் வென்று எறி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இளமே. இனி இந்த பாடலின் பொருளை பார்ப்போம். அற்றை திங்கள், அதாவது அன்றைய திங்கள், திங்கள் என்றால் மாதம், அதாவது ஒரு மாதத்திற்கு முன்பு அவ்வெண் நிலவின் நீலவானில் ஒளிவேசிக் கொண்டிருந்த அந்த நாளிலே எந்தையும் உடையேம், எந்தை என்றால் எம் தந்தை, எங்கள் தந்தை, எங்கள் தந்தை எங்களுடன் இருந்தார். எந்தையும் உடையேம். ஒரு மாதத்திற்கு முன்பு நிறைமதி நீலவானில் ஒளி வீசிக் கொண்டிருந்த அந்த நாளிலே எங்களுடைய தந்தையாகிய பாரிமன்னன் எங்களோடு இருந்தார். எம் குன்றும் பிறர் கொளார். எம் குன்றும் எங்களுடைய குன்றாகிய பரம்பு மலை, பாரி ஆட்சி செய்த மலை வந்து பரம்பு மலை. அந்த பரம்பு மலையை யாருமே வெற்றி கொள்ளவில்லை. நாங்கள் எங்கள் தந்தையை அன்று பெற்றிருந்தோம். எங்கள் ஆட்சிக்குரிய பரம்பு மலையும் எங்களிடம் இருந்தது. அதேபோல் இன்றும் நிறைமதி நீலவானில் உலா வந்து கொண்டிருக்கின்றது என்பதை காட்டுவதற்காக இற்றை திங்கள் இவ்வெண்ணிலவின் என்று அவர்கள் பாடுகிறார்கள். அதாவது இற்றை திங்கள் இம்மாதத்தின் இந்த நிலாப்பொழுதின் போது, இந்த நிறைமதியின் போது வென்று எறி முரசின் வேந்தரெம் குன்றும் கொண்டார்.
அதாவது போரில் வென்ற வேந்தர்கள் எங்கள் மலையை கவர்ந்து கொண்டார்கள். எங்கள் தந்தை எங்களுடன் இல்லை. போரிலே வென்று எறி முரசின் வேந்தர், போரிலே வென்ற வேந்தர்கள் எங்கள் மலையை கவர்ந்து கொண்டனர். யாம் எந்தையும் இளமே, யாம் நாங்கள் எங்கள் தந்தையை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறோம், நாங்கள் எங்கள் தந்தையை இழந்திருக்கின்றோம் என்பதுதான் அந்த பாடலின் பொருள். மீண்டும் சொல்கிறேன். அற்றை திங்கள் ஒரு மாதத்திற்கு முன்பு, அவ்வெண்ணிலவில் அந்த வெண்ணிலா பொழுதின் போது, எந்தையும் உடையேன் எங்கள் தந்தையாகிய பாரிமன்னன் எங்களோடு இருந்தார். எம் குன்றும் பிறர் கொளார், எங்களுடைய குன்றாகிய பரம்பு மலையை யாருமே வெற்றி கொள்ளவில்லை. இற்றை திங்கள் இந்த மாதத்தில் இப்பொழுதோ இவ்வெண்ணிலவில் இந்த நிறைமதி தோன்றுகின்ற இந்த வெண்ணிலாவின் போது வென்று எறி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார். வெற்றி பெற்ற, அதாவது வெற்றியீட்டிய போரிலே வென்றிருக்கின்ற வேந்தர்கள் எம்முடைய குன்றாகிய பரம்பு மலையையும் கைப்பற்றி இருக்கிறார்கள். யாம் எந்தையும் இளமே, நாங்கள் தந்தையை இழந்திருக்கின்றோம் என்று அவர்கள் தங்களுடைய கையறு நிலையை, தங்களால் இயலவில்லையே, தங்கள் தந்தையில் தங்களோடு தற்போது இல்லையே என்று சொல்லக்கூடிய அந்த கையறு நிலையை இந்த பாடலிலே நாங்கள் காணலாம். அன்பு மாணவர்களே, மூவேந்தர்களும் பாரியை போரில் வெல்ல முடியவில்லை. ஆனால் அவர்கள் அவனை சூழ்ச்சியால் தான் வென்றார்கள் என்ற விடயம் எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். வென்றெறி முரசின் வேந்தர் என்பது மூவேந்தர்களும் தங்கள் வீரத்தால் பாரியை வெல்லவில்லை என்பதை சுட்டிக்காட்டும் இகழ்ச்சி குறிப்பு என்பதை நாங்கள் இங்கே கருத வேண்டும். வென்று எறி முரசின், அதாவது அவர்கள் பரம்பு மலையை பிடிப்பதற்காக வேண்டி பல்வேறு சூழ்ச்சிகளை செய்தார்கள், பாரியை கொலை செய்வதற்காக வேண்டி பல்வேறு சூழ்ச்சியை செய்தார்கள். என்றாலும் அவர்களால் முடியவில்லை. கடைசியில் அவர்களுடைய சூழ்ச்சி, அதாவது அவர்கள் வந்து இறப்பவர் போல் வந்து பாரி மன்னனை கொலை செய்ததை அல்லாமல் அவர்களால் பாரியை எந்த முறையிலும் கொலை செய்ய முடியவில்லை என்பதை காட்டக்கூடிய இகழ்ச்சி குறிப்பாகத்தான் வென்றடி முரசின் வேந்தர் என்பது இங்கே காட்டப்பட்டிருக்கிறது. நன்றி அன்பு உறவுகளை, மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.